பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய DHABA STYLE DAL TADKA பூரி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஃபேன்டாஸ்டிக்காக இருக்கும். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைங்களுக்கு பூரினாக்கா பிடிக்கும். சேம் டைம் தாலும் வந்து சூப்பராக இருக்குது. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அந்த தால் மேலே ஒரு சின்ன துண்டு பட்டர் போட்டு கொடுங்க, சூப்பராக இருக்கும் friends. Thank you for வாட்சிங் friends. Friends, happy morning. Welcome to all to all channel friends. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போது ஒரு சின்ன குக்கர் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எண்ணெய் காஞ்சிடுனா நம்ம வந்து ஒரு வெங்காயம் கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கிறத இதில் சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துருந்தேன். கொஞ்சம் வெங்காயம் வதங்கி வந்துட்டோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வெங்காயம் இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தேவையான மசாலா அங்கே சேர்க்குறேன். நான் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். பின்ன 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்க்குறேன். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்க்குறேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போது அந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் மசாலாலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெய் விட்டு அந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதோட தக்காளியும் மல்லி செடி காம்பும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதையும் கொஞ்சம் இந்த எண்ணெயோடவே கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கொஞ்சம் வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இதோடவே பார்த்திங்கனாக்கா இப்போது நான் ஒரு 150 கிராம் 150 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி வச்சுருந்தேன். அதை வந்து இதோட சேர்த்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடுறேன். பின்ன வந்து தண்ணி இது வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிடலாம். இப்போ இதோட எல்லாமே சேர்த்தாச்சு. ஸோ இது வந்து மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பருப்பு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் அருமையாக வெந்து வந்துடுச்சு. பார்க்கவே ரொம்ப டெம்டேஷனாக இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகும் சீரகமும் போட்டுக்கிடுறேன். ஓகேவா? இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும்.
அதோட நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நான் இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துடுறேன். கூடவே கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து, கூட கொஞ்சம் மல்லி செடி போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், DHABA STYLE DAL TADKA. இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பின்ன பார்த்திங்கன்னா இது வந்து சப்பாத்தி, ஃபுல்கா, ரோட்டி, பின்ன நான், தென் சாதத்தோட, பூரியோட, எல்லாத்தோட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டாபா ஸ்டைலில் செய்கிற தடுக்கா, தால் தடுக்கா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம். நம்மளுடைய தால் தடுக்கா பூரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.